அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்று கவிதை பேழை நானிலம் படைத்தவன் சொல்லக்கூடிய செய்யுளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செய்யுளை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காடுகளில் வாழ்ந்த மனிதன் அக்காடுகளை திருத்தி விளைநிலங்களை உருவாக்கினான், பயிர்களை விளைவித்தான், ஊர்களை உருவாக்கி கூடி வாழ்ந்தான், பல்வகை தொழில்கள் மூலம் தன் வாழ்வை மேம்படுத்தி கொண்டான். தொழிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை உயர்த்தின. தமிழரினுடைய வணிக மேன்மையை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி நுழையும் முன்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செய்யுள் கொடுத்துருக்காங்க. அந்த செய்யுளை பற்றி இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு சொல்லிட்டு நாலு வகை நிலங்களை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஐவகை நிலம்னு சொன்னால் அது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிஞ்சின்னு சொன்னால் மலையும் மலை சார்ந்த இடத்தை தான் வந்து குறிஞ்சின்னு சொல்லுவாங்க. முல்லைன்னு சொன்னால் காடும் காடு சார்ந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைன்னு சொல்லுவாங்க. மருதம்னு சொன்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்னு சொன்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைன்னு சொன்னா மணலும் மணல் சார்ந்த இடமும் தான் வந்து பாலைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த செய்யுள்ல வந்து நானிலம் படைத்தவன் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான்கு நிலங்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேங்களா? முல்லை நிலத்துக்குரிய ஒரு வீர விளையாட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டை சொல்லுவாங்க, ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். அதாவது ஜல்லிக்கட்டு வந்து எந்த நிலத்துக்குரியது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து முல்லை நிலத்துக்குரியது, ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ செய்யுள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெரு வேலியே மல்லெடுத்த தீண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன். ஆழ கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சூழும் பனிமலையை சுற்றி கொடி பிடித்தான், முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் எக்களிப்பு மீதுரா ஏலம் மிளகு முதல் பண்டங்கள் ஏற்றி பயனழகும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான், அஞ்சாமை மிக்கவன்தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான் அப்படின்னு சொல்லி நானிலம் படைத்தவன் சொல்லக்கூடிய அந்த செய்யுளை கொடுத்துருக்காங்க. இந்த செய்யுளை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசனை வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மல்லெடுத்தனா வலிமை பெற்ற, சமர்னா போர், நல்கும்னா தரும், கழனினா வயல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செருன்னு சொன்னா கூட அதுக்கும் வந்து வயல்னு தான் வந்து பொருள். ஓகேங்களா? செரு, கழனின்னு சொன்னா வயல்னு கொடுத்துருக்காங்க. செருன்னு சொன்னா அதுக்கு பேரும் வந்து வயல் தான். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. செரு என்பதன் பொருள் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வயலுன்னு சொல்லுவாங்க. கழனி என்பதன் பொருளும் வந்து பாத்தீங்கன்னா வயலுன்னு தான் சொல்லுவாங்க. மரம்னா வீரம், எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, களம்னா கப்பல், ஆழினா கடல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. தமிழன் பார்த்தீங்கன்னா கற்களும் முட்களும் நிறைந்திருந்த பெரிய நிலப்பரப்பை திருத்தி பண்படுத்தினான். தனது உடல் வலிமையால் வளத்தை பெருக்கினான். ஊர், நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்கி வாழும் பெருமையை பெற்றான். முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் என நிலத்தை நால்வகைப்படுத்திய நாகரிக மனிதன் அவன். பழந்தமிழன் பழந்தமிழன் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்தான். அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கண்டான். பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினான். ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுத்தான். ஏலம், மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பலில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். கப்பலில் உலகை வலம் வந்தான். அவன் எதற்கும் அஞ்சாதவன், ஆனால் சான்றோருக்கு அஞ்சும் தீமையை செய்ய அஞ்சுபவன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நறுமணங்களினுடைய அரசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காயை சொல்லுவாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவுடைய நறுமண தோட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவை சொல்லுவாங்க. ஓகேங்களா? கேரளாவை அமைதி பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுடைய அமைதி பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க. கடவுளினுடைய பூமி அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவை சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுடைய புனித பூமின்னு சொல்லிட்டு ஆஹ் ராமேஸ்வரத்தை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நூல்வெளி கொடுத்துருக்காங்க. முடியரசனுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா துரைராசு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆஹ் துரை மாணிக்கம் சொல்லிட்டு ஒருத்தருக்கு வந்து இயற்பெயர் இருக்கும். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயரை தான் வந்து துரை மாணிக்கம் சொல்லுவாங்க. அவர் வந்து துரை மாணிக்கம், முடியரசன் வந்து துரை ராசு. ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் துரை துரைன்னு வர்றதுனால நான் இந்த கொஷினை வந்து சொல்றேன். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து முடியரசன் தான். ஓகேங்களா? திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவருக்கு திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லக்கூடிய இந்த பட்டப்பேரை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா வந்து கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இப்பாடல் பார்த்தீங்கன்னா புதியதோரு விதி செய்வோம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. த திராவிடர்களை வந்து பார்த்தீங்கன்னா மலை மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கமில் சுலபில் சுபலபில் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? திராவிடர்களை மலை மனிதர்கள் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கமில் சுவலபில் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. திராவிடம் சொல்லக்கூடிய அந்த சொல்ல வந்து ஆஹ் உருவாக்கியருன்னு வச்சுக்கோங்க குமரில பட்டர். ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேர்டு பார்ட் மட்டும் பார்த்துக்கோங்க, அது மட்டும் தான் தேவை. ஃபர்ஸ்ட் ரேங்க் ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை. படித்து மகிழ்க அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்களா, அதுல பார்த்தீங்கன்னா வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், சிங்க மராட்டியற்றம் கைதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் பாரதியார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சேர நாடு வந்து எதுக்கு புகழ் பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா வேலுடைத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேலுடைத்துனா இங்க வந்து யானைகளை வந்து குறிக்கிறாங்க. ஓகேங்களா? சேர நாடுகள் வந்து யானைக்கு தான் ஃபேமஸ். ஓகேங்களா? சோழ நாடு வந்து சோறு உடைத்துன்னு சொல்லுவாங்க. ஆஹ் பாண்டிய நாடு வந்து முத்துடைத்துன்னு சொல்லுவாங்க. தொண்டை நாடு வந்து சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். அதுக்கப்புறம் மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சரை பார்க்கலாம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் குணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வந்து வீரம், குறில் ஈ அதற்கான ஆன்சர். கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல் கூட்டல் எடுத்து நெடில் ஆ அதற்கான ஆன்சர். நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம், இதுக்கும் நெடில் ஆ, அதுதான் ஆன்சர். நாடு கூட்டல் என்ற என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா குறில் ஆ நாடென்ற, அதுதான் ஆன்சர். களம் கூட்டல் ஏரி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா உம் களம் ஏரி நெடில் ஈ அதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. சொற்றொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி எழுதலான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல மாநிலங்கள்ல ஒன்று. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல மாநிலங்கள்ல ஒன்று, அல்லது தமிழ்நாடு வந்து ஒரு வெப்பமண்டல மாநிலம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஆழி என்பதன் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கடல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பண்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல தமிழர்கள் வந்து பண்டங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடல் வழியாக ஆஹ் வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்தனர் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது வந்து உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படியே வந்து நீங்க கூட சென்டென்ஸ் அமைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படிதான் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஓகேங்களா? நயமறிகன்னு கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் எல்லா கிளாஸையும் நான் அதை பத்தி சொல்றேன். ஓகேங்களா? சொல்லி சொல்லி என் வாய் தான் வலிக்குது. ஓகேங்களா? இப்பயும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. நானிலம் படைத்தவன் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. நானிலம் படைத்தவன் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதுகைனா கொடுக்கப்பட்டுள்ள பாடலிலோ சீரியலிலோ ஆஹ் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. மோனைனா கொடுக்கப்பட்டுள்ள பாடலிலோ சீரியலோ முதல் எழுத்து ஒன்றி வரும் சொற்கள் தான் வந்து அதை எடுத்து எழுதணும். ஓகேங்களா? அதை நீங்க கண்டுபிடிச்சு எடுத்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்து சரியா பண்றீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குருவினா கொடுத்திருக்காங்க. நான்கு நிலங்கள் என்பன யாவை? தமிழன் எதற்கு அஞ்சினான் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. தமிழன் எதற்காக கண்டங்களை சுற்றி வந்தான் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கறாங்க. சிறுவினா பாத்தீங்கன்னா தமிழன் தான் வாழ்ந்த நாட்டினை எவ்வாறு உருவாக்கினான்? தமிழனின் செயல்களாக முடியரசன் கூறுவன யாவை? சிந்தனை வினா, காடுகளில் வாழ்ந்த மனிதன் எவ்வாறு படிப்படியாக நாகரிகம் அடைந்திருப்பான் என சிந்தித்து எழுதுக அப்படின்னு சொல்லி இந்த சிந்தனை வினா மூலமா பாத்தீங்கன்னா இந்த லெசனை முடிக்கிறாங்க. இந்த லெசன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நான் நடத்துனது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த லெசன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் நடத்துனது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவுடைய லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். சாரி, கடைசியா ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த முடியரசன் இருக்காரு பாத்தீங்களா, முடியரசன் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கவியரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டப்பேர் இருக்கு. ஓகேங்களா? கவியரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டப்பேர் இருக்கு. இந்த கவியரசு வந்து பட்டப்பேர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க தமிழ்ல. ஒண்ணு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்று வந்து துரை ராசு என்கின்ற முடியரசன் ஒருத்தர், இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசனை சொல்லுவாங்க. ஓகேங்களா? கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி இந்த முடியரசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவியரசுன்னு சொல்லக்கூடிய அந்த பட்டத்தை வந்து எங்க கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பரம்பு மலைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விழா நடக்கும். அந்த விழால பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் வந்து இவருக்கு வந்து கவியரசுன்னு சொல்லக்கூடிய அந்த பட்டத்தை வந்து கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? இது வந்து ஒரு கூடுதல் தகவல். இவர் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில இருக்கக்கூடிய மீ சு உயர்நிலை பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியரா வந்து பணியாற்றி இருக்காரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கவியரசுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு பட்டம் பெற்ற கண்ணதாசன் இருக்காரு பாத்தீங்களா? அவருக்கு யாரு இவருக்கு இவ அவருக்கு யார் வந்து கவியரசன் பட்டம்னு சொல்லி ஆஹ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. முடியரசுக்கு வந்து கவியரசுன்னு சொல்லக்கூடிய பட்டத்தை கொடுத்தவர் வந்து குன்றக்குடி அடிகளார்னு நான் சொல்லிட்டேன். கண்ணதாசனுக்கு அதே மாதிரி ஆஹ் கவியரசுன்னு சொல்லக்கூடிய பட்டத்தை கொடுத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு முக்கியமான தகவல், இது சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சொன்னேன். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.